வணக்கம். இன்னைக்கு உளுந்து முட்டை bonda எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு 100 கிராம் அளவுக்கு உளுந்தை நான் ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சு வச்சிருக்கேன். 2 முட்டை, அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள், 50 கிராம் அளவுக்கு வெல்லம். இந்த உளுந்தை தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நைஸாக மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள், வெல்லம் சேர்த்துக்கலாம். நீங்கள் வெல்லத்துக்கு பதிலாக பனை வெல்லம் சேர்த்து கூட செய்யலாம். இப்போ இது நல்லா பீட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பவுலில் தண்ணி தொட்டுட்டு சின்ன சின்ன போண்டாவாக உருட்டி போட்டுடலாம். எலும்புக்கு ஸ்ட்ரென்த்து தரக்கூடிய இந்த உளுந்து போண்டாவை நீங்களும் உங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நீங்கள் வெள்ளை உளுந்துக்கு பதிலாக கருப்பு உளுந்து கூட வச்சு செய்யலாம். பஞ்சு போல் நல்லா சாஃப்டாகவே இருக்கும். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.